ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் தளபதி விஜய் அவங்களோட பர்த்டே அப்போது ரிலீஸ் ஆக போகிற ஒரு குட்டி சர்ப்ரைஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெங்கட் பிரபு மாநாட்டுக்கு பின் எடுத்த கஸ்டடி, விக்டிம், மன்மதலீலை என எந்த படமும் கை கொடுக்கவில்லை. வெங்கட் பிரபுவுக்கு கோவா சரோஜா, சென்னை 28 போன்ற ஜாலியான படங்கள் மட்டும்தான் கை கொடுக்கும். அவரிடம் சரக்கு தீர்ந்தது என பல பேச்சுகள் வந்தது. வெங்கட் பிரபு பலமுறை அஜித்தை நேரில் சந்தித்தும் அவருக்கு கதைகள் ரெடி பண்ணியும் மங்காத்தா படத்திற்கு பிறகு இன்று வரை அஜித் செவி சாய்க்காமல் இருக்கிறார். ஒரு கட்டத்திற்கு மேல் வெங்கட் பிரபு வெவ்வேறு படங்களை சென்று விட்டார். அஜித்திடமிருந்து எந்த ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸும் வரவில்லை. இந்த நிலையில தான் எதிர்பாராத விதமாக விஜயிடமிருந்து அழைப்பு வந்தது. இவர்கள் கூட்டணியில் கோட் படம் 99% முடிந்துவிட்டது. விஜய் ஒரு மாதத்திற்கு முன்பே அவருடைய போர்ஷனை இந்த படத்தில் முடிச்சு விட்டாரு. இப்பொழுது போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் போய்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த படத்தில் விசில் போடு பாடலை விஜய் தான் பாடியிருக்காரு. அது மட்டுமின்றி கோட் படத்தில் இன்னொரு பாடலையும் விஜய் தான் பாடியிருக்காரு. அந்த பாட்டின் வரிகள் மிகவும் பிடித்து போகவே வெங்கட் பிரபுவிடம் சண்டை போட்டு பாடியுள்ளார் தளபதி விஜய். வெங்கட் பிரபுவிற்கு இதில் விருப்பமில்லையாம். இந்த பாட்டு ஜூன் 22 விஜய் பிறந்தநாள் அன்று வெளியேற போகிறதாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.